வணக்கம். கார்ல் மார்க்ஸ் அருளிய 20 தத்துவங்கள். 1. வரலாற்றின் போக்கை தீர்மானிப்பதில் பணம் மிக பெரும் பங்கு வகிக்கிறது. 2. நம் வாழ்வில் கிடைக்க முடியாத பெரும் செல்வம் நாம் வீணாக கழிக்கும் ஒவ்வொரு வினாடியும்தான். 3. என்றும் நினைவில் கொள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. 4. நீதிமன்றம் சந்திக்க வேண்டிய இன்னொரு நீதிமன்றம் மக்கள் கருத்து. 5. நல்ல குறிக்கோளை அடைவதற்காக தொடர்ந்து முயலும் மனிதனின் செயல்பாடே பிற்காலத்தில் அனைவரும் படிக்கும் வரலாறாக மாறுகிறது. 6. உழைப்புதான் எல்லா செல்வங்களுக்கும் மதிப்புகளுக்கும் மூலதனம். 7. ஒரு சமூகத்தின் பெண்களின் நிலை கொண்டே அந்த சமூகத்தின் தரம் மதிப்பிடப்படும். 8. என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நீ ஏங்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய். 9. காரணங்களும் விளக்கங்களும் சொல்வாயானால் எந்த ஒரு லட்சியத்தையும் உன்னால் அடைய முடியாது. 10. முதலாளித்துவ சமூகத்தில் பணத்திற்கு மதிப்பிருக்கும், ஆனால் அதை நம்பியிருக்கும் மனிதர்களுக்கு மதிப்பிருக்காது. 11. எதிரி ஆயுதம் ஏற்காதவரை விமர்சனம் என்பதே ஆயுதம். அவன் ஆயுதம் ஏந்திவிட்டால் ஆயுதம் என்பதே விமர்சனம். 12. மாறுதல்கள் நிச்சயம் தவிர்க்க முடியாதவை. மாற்றங்களை எதிர்கொள்ள மன உறுதி வேண்டும். மாற்றம் என்பதை தவிர மாறாதது உலகில் இல்லை. 13. கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொண்டிருப்பவர்களிடம் கற்றுக்கொள். 14. அன்பு நிறைந்த பெண்ணிடம் காதல் கொள்வது ஒரு மனிதனை மறுபடியும் மனிதனாக்குகிறது. 15. பிரச்சனைகளின் வீரியம் அதிகரிக்கும் போதுதான் அதிலிருந்து வெளியே வருவதற்கான எளிமையான வழிகள் நம் கண்களுக்கு தெரியத் தொடங்கும். 16. நிலைமையை மட்டும் மாற்றினால் போதாது, நீங்களும் மாற வேண்டும். 17. ஒரு எழுத்தாளர் வாழ்வதற்காகவும் எழுதுவதற்காகவும் பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் அவர் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காக வாழவும் எழுதவும் கூடாது. 18. பல பயனுள்ள பொருட்களின் உற்பத்தி பல பயனற்ற மக்களை உருவாக்குகிறது. 19. பெண்களின் எழுச்சி இல்லாமல் பெரிய சமூக மாற்றங்கள் சாத்தியமில்லை என்று வரலாற்றை அறிந்த எவருக்கும் தெரியும். 20. உங்களை மகிழ்விக்கும் நபர்களை உங்களை சுற்றி வைத்திருங்கள். உங்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களை உங்கள் வாழ்க்கையில் வைத்திருப்பது மதிப்புக்குரியது. கார்ல் மார்க்ஸ் அருளிய தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.